Hi friends, Kings Eleven Punjab மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஹைதராபாத் அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் டேவிட் Warner மட்டும் வந்து நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பார். 62 பால் பிடிச்சி 70 ரன்கள், not out batsman, 6 4 1 6 அடிச்சிருப்பார். அவருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் சரியாக அமையலை. மற்ற எந்த வீரருமே சரியாக விளையாடாத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா 20 ஓவர் முடிவில் வந்து வெறும் 150 ரன்கள் மட்டும்தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து அடிச்சிருப்பாங்க. எளிமையான ஒரு இலக்கு தான். அடுத்து வந்து Punjab அணி வந்து களமிறங்கினாங்க. இந்த அணியில் எப்படி Warner அடிச்சாரோ அதே மாதிரி வந்து கிங்ஸ் 11 Punjab அணியில் வந்து KL ராகுல் வந்து அபாரமாக விளையாண்டுருப்பார். அதே மாதிரி மயங்க் அகர்வால் இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிரடியாக விளையாண்டு அரை சதம் அடிச்சிருப்பாங்க. KL ராகுல் வந்து 53 பால் பிடிச்சி 71 ரன்கள், 7 4 1 6 அடிச்சிருப்பார். மயங்க் அகர்வால் வந்து 43 பால் பிடிச்சி 55 ரன்கள், 3 4 3 6 அடித்து சூப்பராக வந்து அசத்திருப்பாங்க. கிங்ஸ் 11 Punjab அணி பார்த்தீங்க அப்படின்னா 151 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக 6 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டி நடந்தப்போ இந்த போட்டியில் வந்து சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Warner வந்து Ashwin வந்து கடுப்பேற்றிருப்பார். Ashwin வந்து மன்கட் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா பட்லர் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். Ashwin அவுட் ஆகுனதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் வந்து மன்கட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலாகவே வந்து போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து முகமது நபி மற்ற Punjab அணி வீரர்கள்லாம் வந்து பால் போடும்போது Warner வந்து ஒழுங்காக தான் வந்து நின்றுப்பார். ஆனால் Ashwin பால் போடும்போது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினை வந்து சீண்டும் விதத்தில் வந்து இறங்கி போகிற மாதிரி, பால் வந்து கையிலேருந்து ரிலீஸ் ஆவதற்கு முன்பாகவே இறங்கி ஓடுற மாதிரியும் திரும்ப கிரீஸுக்குள்ளே வர மாதிரி வந்து Ashwin வந்து Warner வந்து ரொம்பவே வந்து கடுப்பேற்றிருப்பார். பொதுவாகவே ஆஸ்திரேலிய வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லட்ஜிங் பண்ணுறதுல வந்து கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து அஸ்வினை செம்மையாக Warner வந்து கடுப்பேற்றிருக்காரு. இந்த விஷயம் வந்து Warner ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.